நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
ஆனா என்னுடைய நேர்மையை கொச்சப்படுத்தினா அதை கேட்பதற்கு என் காதுகளோ வாய்களோ இல்லை. திரும்ப பதிலடி கொடுப்பேன், எந்த எல்லைக்கும் போவேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்தது. அதாவது கேரளாவிலிருந்து நிறைய குப்பைகளை வந்து நம்ம கோயம்புத்தூர் எல்லையோர பக்கத்துல எல்லாம் கொட்டிட்டு இருந்ததை நம்ம கவனிக்கிறோம். ஆனா யாருமே அதை வந்து எதிர்த்து எதுவுமே பண்ணல. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு அறிவிப்பு விட்டாரு, இந்த மாதிரி நீங்க இனிமே வந்து கொட்டினீங்கன்னா திருப்பி நாங்க வந்து கொட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொன்னாரு. மறுநாள்ல இருந்து கொட்டல. அந்த அளவுக்கு ஒரு எதிர் கருத்தை சொல்றதுல ஒரு வல்லமையா இருந்தாரு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல உதயநிதி அவர்கள் எல்லாம் ரொம்ப ஒரு செங்கல் தூக்கிட்டு இருபத்தொன்பது பைசா மோடி மேல நிறைய மோடி மேல பயங்கர ஒரு பேச்சு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் உதயநிதி கிட்ட சொல்லிட்டாரு, உதயநிதி அவர்களே நீங்க இனிமே மோடியை தாக்குறதா இருந்தான்னா உங்களை இந்த மாதிரி சொல்லி உதயநிதி அப்படின்னு நான் கூப்பிட போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப மறுநாள்ல இருந்து அந்த விஷயத்த சொல்லலை. அப்ப அந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு அந்த மாதிரி இருந்தது நம்ம கவனிக்கிறோம். அதே ஒரு விஷயத்த சொன்னாரு, நான் மாநில தலைவரா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, பதவியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் தொண்டனா என்னோட வேலை நடந்துட்டு தான் இருக்குன்னு சொன்னாரு. இன்னொரு விஷயம் சொன்னாரு, என்னோட தொண்டர்கள் மேல யாராவது கை வச்சிங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ தொண்டரா இருக்கிறாரு, இப்ப மாநில தலைவரா இருக்கிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இப்ப தொண்டர் மேல ஒரு அவதூறு வந்துச்சு, அண்ணாமலை மேல ஒரு அவதூறு வந்துச்சு, இந்த இத்தனை கோடி சொத்து வாங்கிட்டாங்க, அது வாங்கிட்டாங்க, இது வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இதை வந்து பாஜக தலைவர்கள் இல்லை மாநில தலைவர் இல்லைன்னா பொறுப்புல இருக்கிறவங்க சொல்லணுமா வேணாமான்னு தான் இந்த மாதிரி ஒரு அவதூறு வந்திருக்கு. அதை கண்டிப்பா இதெல்லாம் தவறு தப்பு, ஏதோ ஒரு கருத்தை அட்லீஸ்ட் சொல்லியிருக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி, உங்களோட தொண்டர் தானே அப்படின்ற மாதிரி. அப்போ இதை தாண்டி யாருமே அவருக்கு ஆதரவா குரல் கொடுக்கலங்கிறத நம்ம கவனிக்கிறோம். நிறைய கே வி செழியன் அவர்கள் எல்லாம் அண்ணாமலை காலாவதி ஆகிவிட்டாரோ அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லும் போது அட்லீஸ்ட் நாராயண திருப்பதி அவர்களாவது என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு குரல் கொடுத்தது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். இந்த மாதிரி நீங்க தனி மனித தாக்குதல் எல்லாம் உங்களெல்லாம் ஒவ்வொருத்தரா இண்டிவிஜுவலா எடுத்தீங்கன்னா நீங்கள நாரி போயிருவீங்கன்ற மாதிரி உண்மையிலேயே நாராயண திருப்பதி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தது வரவேற்கத்தக்கதுதான் நம்ம சொல்றோம். பாஜக அதிமுக கூட்டணின்னு சொல்லிட்டாங்க, இப்ப திமுகவை எதிர்க்கிறது தான் வேலை. இதை தாண்டி அண்ணாமலை எதிர்க்கிறது எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னு தான். இப்போ அதிமுக ஆதரவாளர்கள் எல்லாம் அண்ணாமலை குறி வச்சுட்டு இருக்கிறது தான் ஒரு அதிசயமா இருக்கு. அதை தாண்டி பாஜக, நானும் பாஜக தான் இல்ல தேசியவாதின்னு சொல்றவங்களுக்கு கூட. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இதை புரிஞ்சுக்க முடியுதுன்னு பாருங்க. அவர் வந்து அதுக்கு வந்து அப்படி இல்லை, இது இல்லை, நான் வேற மாதிரி நியாயமா தான் சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டாருன்னு அது வேற விஷயம். ஆனா அந்த அளவுக்கு சொல்லும்போது அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, நான் நேர்மையை டச் பண்ணிட்டீங்க, என்னோட நேர்மையை டச் பண்ணிட்டீங்க நீங்க, நான் சும்மா விட மாட்டேன், எந்த எல்லைக்கு நான் போவேன் அப்படின்ற மாதிரி கருத்து சொன்னாரு. இதெல்லாம் நாளைக்கு இவர் மறந்துடுவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஏதோ ஒரு விஷயத்த வந்து யாரும் மறக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா இதுதான் அரசியல். அப்ப இந்த அளவுக்கு ஒரு புரிதல் இல்லாம யாரோ ஒருத்தர் சொல்றாங்கிறதுக்காக ஆதாரம் இல்லாம யாராச்சும் ஒருத்தர் நரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைச்சு இந்த மாதிரி அவதூறு சொல்ல சொன்னா என்ன வாயில வந்தாலும் சொல்லணுமாங்கிற ஒரு விஷயம்தான். ஆனா ஏதோ ஒரு பின்புலம் ஏதோ உங்களுக்கு இருக்கு, இல்லாம நீங்க சொல்ல மாட்டீங்க. இதுதான் நிஜம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. பிரச்சனைங்கிறத விட நல்ல விஷயம் நடந்தது பாருங்க. இப்போ இப்போ ஜிஎஸ்டி விஷயம் எப்பேற்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு மோடி அவர்கள் கவர்மெண்ட்ல வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் வீதி வீதி போய் எல்லா இடத்துல மக்கள் மத்தியில மோடி கவர்மெண்ட் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாருங்க எந்த அளவுக்கு ஜிஎஸ்டி ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீதி வீதியா எல்லா மக்கள் மத்தியில சொல்லலாதானேன்ற மாதிரி எப்படி சொல்லி ஏதாவது ஒரு வேலை இருந்திருந்தான்னா நீங்க உண்மையிலேயே ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல்னு தான் நம்ம பார்க்கணும். அதை தாண்டி இன்னைக்கு வந்து கிட்னி திருட்டுன்னு ஒண்ணு இருக்கு. கிட்னி திருட்டு பத்தி எதுவுமே அதை முறைகேடு அப்படின்னு ஒரு விஷயத்தை தாண்டி போயிட்டாங்க. இப்ப உண்மையிலேயே அதுக்காக போராடி இருக்கலாமேன்னு தான் யாருமே போராடலையே. விஜய் அவர்களும் மேலோட்டமா சொல்லிட்டு போறாரு, சீமான் அவர்களும் முழு நேர பணியா விஜய் எதிர்க்கிறதுக்கு இருக்கிறாரு. எல்லாமே ஒரு வித்தியாசமான அரசியல் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா பாஜகங்கிறது ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கும் மக்கள் நம்புனாங்க தானே. அதாவது யாருமே முந்தியெல்லாம் பாஜகன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து பாஜக காரங்க எங்க போனாலும் அது ஒரு தனி மரியாதை இருக்கு. இந்த மரியாதையை இருந்து ஒரு ஓட்டு இன்னைக்கு வந்ததுனாலதான் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து கூட பலமான கூட்டணி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இங்க இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு தகுதி வாய்ந்த இன்னொன்னு ஒரு மக்கள் மத்தியில ஒரு ஃப்ரெண்ட்லியா வரும்போது கூட நீங்க என்ன பிரச்சனைன்ற மாதிரி இங்க நிறைய பேர் மக்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாஜக வளர்ந்ததுனால கூட நிறைய இன்னைக்கு பாஜகவுக்கான ஓட்டு இல்லைன்னு நம்ம யதார்த்தமா சொல்லணும். ஏன்னா அண்ணாமலைக்கான ஒரு தனிநபர் தான் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கான ஓட்டுன்னு தான் நம்ம பார்க்கணும். இல்லைன்னா பாஜகன்னு பார்த்து வந்தான்னா இங்க ஓட்டு கிடைக்காது இன்னைக்கு. ஏன்னா எதிராக நிக்கிறது திமுக, வீழ்த்துறதுங்கிறது அந்த அளவுக்கு சுலபமான விஷயம் கிடையாது. இன்னைக்கு வேகமா வளர்ந்தாலும் வேகமா வளர்ந்ததுதான் பிரச்சனைன்னு சொல்லுவீங்க. நாளைக்கு வளராம இருந்தாலும் கூட ஆஹ் தலைமை சரியில்லை அதனாலதான் வளரல அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா இன்னைக்கு அரசியல் அப்படிதான் இன்னைக்கு இருக்கு.
ஆனா இங்க வந்து ஷோ அவர்கள், துக்ளக் ஷோ அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவாரு. அதாவது எப்படிதான் ஒரு தேசபக்தி ஆனாலும் என்னதான் ஒரு விஷயம் ஆனாலும் கூட யார் சொல்றாங்க, யார் அந்த ஆளு, அந்த தலைமை பொறுப்பு வச்சுதான் மக்கள் மத்தியில மாற்றம் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அது உண்மை. அது எப்படிப்பட்ட சரக்கு இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, யாரு சொல்றாங்கன்னு இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அதிமுக தரப்புல நீங்க என்னதான் கூவி கூவி நீங்க பிரச்சாரம் பண்ணாலும் கூட இன்னைக்கு வந்து அண்ணாமலையை எதிர்த்து நீங்க ஏதாவது ஒரு அந்த குரல் இனிமே இருந்துச்சுன்னா எதுவுமே நடக்காது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், நாங்க உசுரை கொடுத்து நாங்க உழைப்போம்னு சொல்லிட்டாரு. இனியும் ஏன் அவரை டார்கெட் பண்றீங்கன்னு தான். இப்போ அதிமுக தரப்புல எதுக்கு நீங்க நிறைய அதிமுக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றவங்க வந்து அண்ணாமலை மேல குறி வச்சு அடிக்கணும், என்ன இதனால என்ன மாற்றம் வரப்போகுது நினைச்சு பாருங்க. அப்ப உங்களோட எண்ணம் என்ன? ஏன் இந்த அளவுக்கு அவதூறுக்கு சொல்றீங்க? ஏதோ ஒரு பின்புலம், ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்ப இதெல்லாம் விட்டு உண்மையான நாங்களும் தேசியவாதி, நாங்களும் ஒரு தேசத்திற்காக இருக்கோம் அப்படின்னு சொன்னா பாஜகனாலும் சரி, இல்ல அதிமுகல இருக்கிறவங்க நாங்க திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்களும் கூட இன்னைக்கு வந்து திமுகவை எதிர்த்து நில்லுங்க. அண்ணாமலை எதிர்த்து நின்னாலும் உங்களுக்கு லாஸ் தான். இது யதார்த்தமான விஷயம்தான். இது ஏதோ அதிமு அதிமுக பாஜக பலமா கூட்டணி இருக்குன்னு சொல்லி திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்றான். அப்படி செட் பண்ற இடத்துக்கு நீங்க எதுக்கு பலியாகுறீங்க? நீங்க அதெல்லாம் தொடச்சி எறிஞ்சிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இன்னைக்கு ஏதாவது ஒரு ஊடகத்துல திமுக பத்தி சொல்றாங்களா பாருங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அத்தனை பேரும் ஜால்ரா அப்படின்னு சொல்றாரு, தெரியும் தானே. அப்ப யார் இந்த நிறைய விஷயத்த மக்கள் மத்தியில எடுத்துட்டு போகணும்? பாஜக அதிமுக பலமா கூட்டணின்னா போகணும். இன்னைக்கு இப்போ ஒரு விஷயம் சொல் சொல்றேங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து அதிமுக இல்லைங்கிற கட்டத்துல மத்தியில தான் எங்களை காப்பாத்துனாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. இப்ப பாஜக தரப்பு ஆளுங்கெல்லாம் அதாவது ஓ எங்க தெய்வத்துல தான் நீங்க இருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டா இந்த நேரத்துல சரியா இருக்குமா? ஏன்னா இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு அரசியல்ல வந்து பாஜக கூட்டணியில இருக்கும்போது அதிமுக பாஜக பலமா கூட்டணின்னு சொல்லும்போது உங்களோட எய்ம் வந்து எதிரி வந்து திமுக தான் பார்க்கணும். உங்களுக்குள்ளாரையே அடிச்சிட்டு இருந்தான்னா இன்னைக்கு முடியுமான? இதெல்லாம் தாண்டி ஒரு உயர் அதிகாரியா இருந்து போலீஸ் அதிகாரியா இருந்து வெளியே வந்து அரசியலுக்கு வரும்போது இவருக்கு தெரியாதான்ற மாதிரி தான். இதெல்லாம் நாளைக்கு இந்த பாதையில வந்து இது இது இருக்கும், ஏன்னா எதிர்ப்பு எல்லாம் இருக்குன்னு அவருக்கு தெரியாமல் இல்லை, நம்ம டீச் பண்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் கூட பாஜக வளர்ந்து வரும் நேரத்துல வந்து யாருமே கட்சிக்காக உழைக்காம இல்ல மக்களுக்காக எதுவும் பண்ணாம ஏதோ உட்கட்சி பிரச்சனைன்ற மாதிரி மக்கள் மத்தியில அவங்க தான் நரேட்டிவ் செட் பண்றாங்க. அதுக்கு வந்து பலியாகி ஆமா எங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் நீங்க இருக்கீங்க. அப்போ அப்படி இல்லைன்னா இந்நேரம் எதிர்ப்பு நிலையில இருப்பீங்க. அதாவது திமுக எதிர்ப்பு நிலையில வீதிக்கு வருவீங்க, கிட்னி திருட்டு பத்தி பேசுவீங்க, இல்லை என்னதான் டீலிமிட்டேஷன் பத்தி பாருங்க, டிவிகே வந்து பாருங்க எப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்றாங்க, டீலிமிட்டேஷன்னு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. பீகார்ல நிறைய மோடி கவர்மெண்ட் மேல ஏதோ ஒரு கருத்து சொல்லிட்டு போறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதெல்லாம் வேடிக்கையா எடுத்துட்டு நம்ம போகலாம். ஆனா திமுக வந்து உங்களை வேடிக்கை பாத்திரக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட கருத்து.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.